Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நடேசன் என்ன ஏதுன்னு யோசிக்காம பட்டுன்னு பார்த்தா நிலா கண்ணத்துல ஓங்கி அரைஞ்சிடுறாரு. இங்க ஹாஸ்டல்ல பல்லவன் கிட்ட போன் பேசினதுக்கு அப்புறமா நிலா சோழனை பத்தி, சேரனை பத்தி, பல்லவனை பத்தி 3 பேரை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. வீட்டுல இருக்கிற எல்லாருமே ரொம்ப நல்ல குணம் உள்ளவங்க தான். இதுவரை நம்ம கிட்ட யாருமே தப்பா நடந்தது கிடையாது. ஏன் ஒரு வார்த்தை கூட தப்பா பேசினது கிடையாது. சோழன் நமக்கு எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்காரு. சேரனா சொல்லவே வேணாம். இப்படி ஒரு நாள் சோழன் பண்ணதுக்காக கோவப்பட்டு நம்ம இங்க இருக்கலாமா? பல்லவனை பத்தி கொஞ்சம் யோசிக்கணும்ல. பல்லவனுக்கு அம்மாவும் இல்ல, அம்மா ஸ்தானத்துல வச்சு என்னைய பாத்துக்கிட்டு இருக்கா. அப்படி இருக்கையில நிலா நீங்க இருக்கலாமா நிலா அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுடைய மனசாட்சிக்கிட்டே நிலா பேசிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு நிலா பேக்ல துணிமணி எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஹாஸ்டல்ல கூட தங்கி இருக்கிற திவ்யா கேக்குறாங்க, என்ன நிலா பேக்ல துணியெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கீங்க, எங்க கிளம்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி திவ்யா கேட்கவும், இல்ல திவ்யா நான் வெக்கேட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலா சொல்லவும், என்னது வெக்கேட் பண்ண போறீங்களா, ஏன் என்ன ஆச்சு, சேர்ந்து முழுசா 2 நாள் கூட ஆகல, திடீர்னு கிளம்புறேன்னு சொல்றீங்க, என்ன நிலா என்ன ஆச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி திவ்யா கேட்கவும், ஐயோ பிரச்சனையெல்லாம் ஒண்ணும் இல்ல, பிரச்சனையெல்லாம் எதுவும் வேணாம் அப்படின்றதுக்காகத்தான் மறுபடியும் நான் என் ரிலேட்டிவ் வீட்டுக்கே போகலான் இருக்கேன். அங்கிருந்து எனக்கு ஃபோன் மேல ஃபோன் வந்துகிட்டு இருக்கு, அதனால இனிமேல் அங்க இருக்கிறது அவ்வளவு சரிப்பட்டு வராது, அதனால நான் கிளம்புறேன் திவ்யா, நீங்க கொஞ்சம் கீழே வந்து வார்டன் கிட்ட பேசி அந்த ரெண்ட் கொடுத்த அமௌண்ட்டை வாங்கி கொடுக்க முடியுமா, அது முழுசா தள்ளினாலும் பரவாயில்ல, 2 நாளைக்கு என்ன அமௌண்ட்டோ அதை எடுத்துட்டு கொடுத்தா கூட போதும் அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா நிலா சொல்லவும், சரி நிலா உங்க விருப்பம், ரிலேட்டிவ்க்காகத்தானே யோசிக்கிறீங்க, அப்புறம் என்ன வாங்க. இன்னொன்னு ஹாஸ்டல்ல இருக்கிறத விட ரிலேட்டிவ் வீட்டுல இருக்கிறது நல்லதான், இங்க சாப்பாடும் சரி இருக்காது, எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறதா இருக்கும். ஆனா ரிலேட்டிவ் வீட்டுல அப்படி கிடையாது. இன்னொன்னு உங்களை ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்கன்னு வேற சொல்றீங்க. இன்னொன்னு இப்ப வந்தாரே அவருமே உங்ககிட்ட அவ்வளவு தூரம் கெஞ்சி இருக்காரு, ஏதோ அவர் தப்பு பண்ணிருக்காரு, நீங்க கோவப்படுறீங்கன்னு நல்லாவே தெரியுது, உங்களை நல்லா பாத்துக்கிட்டாங்கன்னு தானே அர்த்தம். சரி நிலா நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க கீழே திவ்யா நிலாவை கூட்டிட்டு வந்து வார்டன்ட்ட பேசி அவங்களுக்கு தேவையான பணத்தை வாங்கி கொடுத்துறாங்க. நிலா ஆட்டோல கிளம்பி இங்க சேரன் வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. இங்க சேரன் வீட்டுல பார்த்தா பல்லவன் நிலாவே நினைச்சு அழுதுகிட்டு இருக்காரு. அப்பதான் சேரன், விடுறா பல்லவா, கண்டிப்பா நிலா நம்மளை புரிஞ்சுக்கிட்டு ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு வரும், அது தட்டிக்கும் கொஞ்சம் பொறுமையா இருடா. இன்னொன்னு இப்படி காய்ச்சி நேரத்தை அழுதுகிட்டே இருந்தேன்னு வையேன், காய்ச்சி எப்படி சீக்கிரம் சரியாகும் அப்படின்னு சொல்லி சேரன் பேசிக்கிட்டு இருக்காரு. இங்க வெளியில வாசல்ல நடேசன் உட்கார்ந்துருக்காரு. ஆட்டோ வருது. ஆட்டோ சத்தத்தை கேட்டதும் வீட்டுல இருக்கிற எல்லாரும் பார்த்தா பரபரன்னு எந்திரிச்சு வாசலுக்கு ஓடியாராங்க. பார்த்தா நிலா பேகும் கையுமா ஆட்டோல இருந்து இறங்கவும் பல்லவனுக்கு ஒண்ணுமே ஓடல, பயங்கர சந்தோஷம். வேகமா நிலா பக்கத்துல ஓடி போய் அண்ணி அண்ணி வந்துட்டீங்களா அண்ணி அப்படின்னு சொல்லி இங்க பல்லவன் கேட்கவும், என்னடா உனக்கு இப்ப காய்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், அண்ணி நீங்க வீட்டுல தங்குறதுக்கு தானே வந்திருக்கீங்க, என்னை ஒன்னும் பார்த்துட்டு போறதுக்கு வரலையே, பேக் எல்லாம் வச்சிருக்கிறத பார்த்தா நீங்க ஹாஸ்டல்ல மொத்தமா வெக்கேட் பண்ணி தானே இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் கேட்கவும், ஆமாடா, நான் ஹாஸ்டல்ல இனிமேல் தங்க போறது கிடையாது, நான் உனைக்காகத்தான் இங்க வந்திருக்கேன். இன்னொன்னு, நீ அவ்வளவு தூரம் போன்ல அழுததுக்கு அப்புறம் என்னால அங்க எப்படா இருக்க முடியும்? இன்னொன்னு, உன் கூட நான் அவ்வளவு தூரம் இருந்திருக்கேன், நீ கிட்டத்தட்ட ஒரு அம்மா ஸ்தானத்துல என்னைய பாத்துக்கிட்டு இருந்திருக்க. உன்னுடைய நிலைமையெல்லாம் யோசிச்சு பார்க்கையில சோழன் பண்ணது எனக்கு பெருசாவே தெரியலடா. என்னுடைய கோபம் இருந்துச்சுதான், அந்த கோபம் இந்த 2 நாள்ல போயிருச்சு. நீ பேசுனதுக்கு அப்புறம் மொத்தமா போயிருச்சு. சரி வா உள்ள போலாம் அப்படின்னு சொல்லி நிலா கூப்பிடவும் சேரன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. வாப்பா வாப்பா உள்ள வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கூப்பிடுறாரு. சோழனுக்கு சொல்லவே வேணாம், மனசெல்லாம் பயங்கர சந்தோஷம். அப்பாடா எப்படியோ வீட்டுக்கு வந்துட்டா அப்படின்னு சொல்லி சோழன் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காரு. நடேசனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்பாடா ஒரு வழியா அந்த புள்ள வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நடேசன் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. நிலா நடேசனை பாக்குறாங்க. நடேசன் சிரிக்கிறாரு. உங்களுக்காகலாம் ஒன்னும் வரல, நீங்க வந்து சோழனை பத்தி சொன்னீங்களே அதுக்காகலாம் வரல, நான் வந்தது பல்லவனுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும் எப்படியோ நீ வந்துட்டேல அதுவே போதும் அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரிப்பா நிலா, நீ ஏதாவது சாப்பிட்டியா? இந்தா நானு பொங்கல் கிண்டிருக்கேன், நீ சாப்பிட்றியா? வெண்பொங்கல், தேங்காய் சட்னி, சாம்பார் எல்லாம் வச்சிருக்கேன், உனக்கு பிடிக்கும் தானேப்பா, நான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் வேகமா போய் தட்டுல போட்டு சாப்பாடுலாம் எடுத்துட்டு வராரு. அவன் உட்காருப்பா உட்காரு சாப்பிடு, நீ 2 நாள் என் கையால சாப்பிடவே இல்லைல்ல, உனக்கு இந்த மாதிரி 2 நாள் நான் சாப்பாடு போட்டு கொடுக்காம இருக்கும்போதே என் மனசெல்லாம் என்னமோ ஒரு மாதிரியா இருந்துச்சுப்பா அப்படின்னு சொல்லி சேரன் பேசிக்கிட்டு இருக்காரு. சரிண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலாவும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நிலா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்தா சோழன் பார்த்துக்கிட்டே இருக்காரு. டேய் பல்லவா, நீ மாத்திரையெல்லாம் போட்டியா, உனக்கு இப்ப பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், அண்ணி நீங்க வந்துட்டீங்களே எனக்கு அதுவே போதும், நான் கம்ப்ளீட்டா இருக்கேன், அதே மாதிரி எனக்கு மாத்திரையெல்லாம் எதுவுமே தேவையில்லை, நீங்க இங்க இருந்தாலே போதும் அண்ணி எனக்கு அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லவும் சரிடா அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலாவும் பார்த்தா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தா சோழன் நிலாவை பார்த்து சிரிக்கவும், அப்பதான் பல்லவன் என்னன்னு அண்ணிய பார்த்தே சிரிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பல்லவன் கேட்கவும், இல்லடா எனக்கு நிலாவை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், அப்பதான் நிலா கேக்குறாங்க, என்ன பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், இல்லைங்க நமக்குள்ள 1000 சண்டை வந்திருக்கலாம், இல்ல இப்ப நடந்தது ஒரு பெரிய சண்டை தான், உங்க மனசை நான் நோகடிச்சிட்டேன் தான், ஆனா என்னதான் இருந்தாலும் உங்க கழுத்துல கட்டியிருக்கிற ஒரு தாலிக்குன்னு ஒரு மரியாதை கொடுத்துருக்கீங்க பாருங்க, அந்த மரியாதையை காப்பாத்தி இதுவரைய நீங்க நினைச்சிருந்தா அன்னைக்கே கழுத்துல இருக்கிற தாலியை தூக்கி வீசி எரிஞ்சிட்டு இனிமேல் உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாதுடா நீங்க போயிருக்கலாம். ஆனா இந்த நிமிஷம் வரைய அந்த தாலிக்குன்னு மரியாதை கொடுக்குறீங்க பாத்தீங்களா, என்னதான் இருந்தாலும் பெண்கள் பெண்கள் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் பார்த்தா ரொம்ப வசனமா பேசவும், தவளை தான் வாயாலேயே கெடும் அந்த மாதிரி சோழன் சொன்ன உடனே நிலாவுக்கு என்ன தோணுச்சோ ஏது தோணுச்சோ தெரியல, டக்குன்னு பார்த்தா சாப்பிட்ட தட்டை கீழே வச்சுட்டு கழுத்துல இருக்கிற தாலியை யோசிக்காம டக்குன்னு கலட்டிடுறாங்க. இதை சேரன், பல்லவன், பாண்டியன், சோழன் எல்லாரும் பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. வேகமா அந்த தாலியை கலட்டி சோழனுடைய கையில வந்து கொடுத்துடுறாங்க.
போதுமா, தாலியை கழட்டி கொடுத்துட்டேன். இந்த தாலி இருக்கிறதுனால நான் உங்களை கண்டிப்பா புருஷனா நினைக்கவே இல்லை. இந்த தாலிய நான் கட்டிக்கிட்டதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அதுக்கு காரணம் ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலை உங்களையும் காப்பாத்தணும் அப்படின்றதுக்காகத்தான். உங்களை மனசார நான் புருஷன் நினைச்சு இவ்வளவு நாள் அந்த தாலியை நான் என் கழுத்துல போட்டிருக்கவே கிடையாது. இப்ப நீங்க சொல்லவுதான் எனக்கு புரியுது, நான் ஏன் இத்தனை நாள் இதை கழட்டாம கழுத்துல போட்டிருந்தேன்னு. எனக்கும் இதுக்கும் இனிமேல் எந்த சம்மந்தமும் இல்லை. இந்த தாலி இருக்கிறதுனாலதான் நீங்க என்கிட்ட ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டீங்கன்னு கூட எனக்கு இப்பதான் தோணுது அப்படின்னு சொல்லி நிலா பேசிக்கிட்டு இருக்காங்க. நடேசன் பார்த்தா இதை காதுல வாங்கிறாரு. என்னது தாலியை கழட்டிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா உள்ள வந்து பாக்குறாரு. சோழன் கையில பார்த்தா தாலி இருக்கு. இத பார்த்ததும் நடேசனுக்கு பயங்கரமா கோவம் வருது. என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும் சேரன் அப்பதான் அப்பா அப்பா இல்லப்பா நீங்க போய் வெளியே உட்காருங்க அப்படின்னு சொல்லி சேரன் சமாதானப்படுத்த வராரு. என்னடா இது, என்னம்மா இது, உன்னை என்ன இப்படியா வளர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும் அப்பா கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஏமா தாலினா என்னன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க நடேசன் ரொம்ப கோபப்படுறாரு. நிலா பண்ண விஷயம் நடேசனுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. சப்புன்னு பார்த்தா நிலா கண்ணத்துல அரைஞ்சிடறாரு. என்னம்மா இது, தாலிக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. பல வருஷமா நான் பொக்கிஷ மாதிரி பாதுகாத்த ஒரு தாலிய என் மகன் கையில கொடுத்து அதை உன் கழுத்துல போட சொன்னேன். அப்ப அந்த தாலிக்குன்னு எவ்வளவு மரியாதை இருக்கும். நீ நினைக்கிற மாதிரி வெறும் மஞ்ச கயத்தால ஆனது கிடையாது. என் பொண்டாட்டி கழுத்துல பல வருஷமா இருந்த ஒரு தாலிய அவ போய் சேர்ந்ததுக்கு அப்புறமாவும் பல வருஷமா அதை காப்பாத்தி பத்திரப்படுத்தி வச்சிருந்து அது என் வீட்டுக்கு வரப்போற மொத மருமக கழுத்துல இது இருக்கணும் அப்படின்னு நினைச்சு உன் கழுத்துல அதை அவனை போட சொன்னா அதை பத்தி கொஞ்சம் கூட எதுவுமே யோசிக்காம சட்டுன்னு கலட்டிட்டியே, என்னம்மா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நடேசன் ரொம்ப கோபப்படுறாரு. நிலாவுக்கு பார்த்தா என்ன பேசுறேனே தெரியல. நான் உன்னைய என்னமோ நினைச்சிருந்தேம்மா, ஆனா நீ இப்படி கழுத்துல இருக்கிற தாலியை கழட்டுவேன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல. நீ அவனை புருஷனா நினைக்காம போ, அவனை ஏத்துக்க ஏத்துக்காம போ, ஆனா எதுவும் தேவையில்லை. ஆனா ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணமா தானே அவன் உன் கழுத்துல இந்த தாலியை போட்டான். ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை உங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு. ஊர் உலகத்தை பொறுத்தவரைய நீங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தான். நீங்க அதை ஏத்துக்கிறாம இருக்கலாம், ஆனா அவன் உன் கழுத்துல தாலி கட்டினது கட்டினதானே. ஆனா அதை கொஞ்சம் கூட யோசிக்காம ஏன் இப்படி கலட்டின அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் நிலா மேல கோபப்பட்டுக்கிட்டு இருக்காரு.